ஆன்மா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து awakening Shakti, that is Sally Campton அவர்கள் எழுதிய புக்கு பற்றி, அதில் உள்ள நம்மளுடைய சக்திகள் பற்றி அந்த புக்கு வாயிலாக தெரிந்து கொள்வோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி. இங்கே லக்ஷ்மி தேவி அப்படி என்றாலே அபண்டன்ஸ், that is மிகுதியாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். நம்ம வந்து வெளியா ரிச்சா இருக்கிறோம் அப்படின்னு பார்ப்போம். ஆனா நம்மளுடைய யோசனைகள் பாவனைகள் அனைத்தும் ரிச்சா இருக்கணும், மிகுதியாக இருக்கணும். That is எனக்கு இல்லை என்ற பாவனை கிடையாது. அப்புறம் இயற்கையில எனக்கும் அனைவருக்கும் அனைத்தும் இருக்குது அப்படின்ற பாவனை தான் லக்ஷ்மி தேவி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பூமி மேல அனைத்தும் தேவைதான். ஏதோ ஆஹ் கம்மியா எதுவும் தேவையில்லை எனக்கு அப்படின்றது கிடையாது. அனைவருக்கும் நீட்ஸ் இருக்குது, குடும்பம் இருக்குது, நிறையவே சாதிக்க வேண்டியது இருக்குது. அதனால நம்மளுக்கு கண்டிப்பாக லக்ஷ்மி என்ற ஒரு தெய்வீக சக்தி நம்ம வாழ்க்கையில இருக்கணும். இங்கே பாத்தீங்கன்னா எட்டு விதமான லக்ஷ்மி இருக்கு. அஷ்டலக்ஷ்மின்னு சொல்றோம், அது நம்மளுக்கு தெரியும். That is Adilakshmi அப்படின்னா ஒரு பேலன்சிங் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப். இது கண்டிப்பா வாழ்க்கையில தேவையானது. பேலன்சிங்கா இருந்தா ஒவ்வொரு இடத்துல நம்ம வந்து கரெக்டா போக முடியும் என்று அனைவருடன் அனைத்துடன் ஃப்ரெண்ட்ஷிப்பு வேண்டும். மக்களுக்கு போஷணை செய்ய முடியும், தானம் செய்ய முடியும், தர்மம் செய்ய முடியும். அனைத்துக்கும் நம்மளுக்கு அந்த அபண்டன்ஸ் செல்வம் என்பது தேவை. நெக்ஸ்ட் வந்து விஜயலட்சுமி. நம்மளுக்கு ஆன்மீகமா பௌதீகமா நம்மளுக்கு விஜயம் தேவைப்படும். இதுல பகவத்கீதையில சொல்வாரு, எத்திர யோகீஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரா தத்ர ஸ்ரீ விஜயோர்பூதி துருவா நீ திருமா திருமமா. That is Dhruva நீதி, விஜயம், செல்வம் அனைத்தும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்கே கிருஷ்ணர் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, அர்ஜுனர் வந்து பிசிக்கல் லைஃப் இரண்டிலுமே நம்மளுக்கு விஜயம் தேவை அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வித்யாலட்சுமி, நம்மளுக்கு பௌதீக ஆன்மீக வித்தைகள், that is அந்த கல்வி தேவை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தைரியலட்சுமி. தைரியலட்சுமின்னா கண்டிப்பா ஒவ்வொருவருக்கும் தைரியம் தேவை. என்னைக்கு தியானம் செய்யறோமோ தி சக்தி, that is நம்மளுடைய ஆன்ம சக்தி அருமையா இருக்கும். அப்போதான் அனைத்தும் சாதிக்க முடியும். இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன கதை மூலமா இது ஒரு ஏழைக்காரன் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு கர்மா அனுபவிக்கிற சமயம் வந்திருக்குது. அந்த சமயம் வந்ததுனால அவங்க வீட்டுல இருந்து ஒவ்வொரு லக்ஷ்மி வெளியே போக ஆரம்பிச்சிருக்காங்க. That is Adilakshmi, Gajalakshmi, Vijayalakshmi. இல்ல நல்ல விஷயங்களுக்கு நம்ம தயார் பண்ணி கொடுக்கறது. அப்படி பார்த்தா சந்தான லக்ஷ்மி கூட தேவை. நெக்ஸ்ட் வந்து தானியலக்ஷ்மி, நம்மளுக்கு சாப்பாடு வேணும், தங்கறதுக்கு இடம் வேணும், துணி வேண்டும். அதனால தானியலக்ஷ்மி நம்மளுக்கு அனைத்து லக்ஷ்மிகள் தேவை. தியானம் செய்ய செய்ய அந்த லக்ஷ்மி என்ற தெய்வீக சக்தி நமக்குள்ள விழித்து நம்ம பையனுக்கு வர ஆரம்பிச்சிரும், ஆக்டிவேட் ஆயிடும். அடுத்து பாத்தீங்கன்னா Kali Mata, that is radical changes, தீவிரமான மாற்றங்கள். நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை பாத்தீங்கன்னா ஆஹ் நினைக்காமலே ஒரு தீவிரமான மாற்றங்கள் வரும். அவற்றை த்ரீ ஸ்டேஜஸ்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பௌதீக, மானசீக, எமோஷனல். இந்த த்ரீ ஸ்டேஜஸ்ல வர மாற்றங்கள் நம்மளால ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். எப்போ தியானம் செய்யறோமோ காளி மத்தி வாயிலாக அந்த மாற்றங்களுக்கு ரெடியா இருப்போம், ப்ரிப்பேர் ஆகி இருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாம மாற்றிக்கொள்வோம். அப்போ நம்ம வந்து ஈஸியா சிங்க் ஆக முடியும், சிச்சுவேஷனுக்கு மோல்டு பண்ணிக்க முடியும். That is தண்ணி பாத்தீங்கன்னா எந்த யானத்துல ஊத்துறோமோ, எந்த கிளாஸ்ல ஊத்துறோமோ, எந்த ஷேப்ல ஊத்துறோமோ அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி சிங்க் ஆயிடும். அது போல நம்ம கூட அந்த சேஞ்ச் எது இருக்குதோ மாற்றம், அதுக்கு உடனே சிங்க் ஆயிடுவோம், ஆக்செப்ட் பண்ணுவோம். எப்பொழுது ரெடியாக சகஜமாக இருப்போமோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அது சுலபமாயிடும். இது நம்மளுக்கு தியானம் வாயிலாக ஆக்செப்ட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல ஒரு உதாரணம் தெரிஞ்சுக்கணும். That is corona டைம்ல நிறைய பேரு பயந்துட்டாங்க, ஆக்செப்ட் பண்ண முடியல அவங்களால. உலகத்துல ஒரு ரேடிக்கல் சேஞ்ச் தான் வந்துச்சு, அதை பார்த்து கூட இறந்து போனாங்க, பயந்து தான் இறந்து போனாங்க. அதனால பயப்படாதவங்க, அதுக்கு சிங்கானவங்க, தன்னை தான் மோல்டு பண்ணிட்டு சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, ஜாகிரதையா இருக்கணும், பயந்துடக்கூடாது. இன்னும் பார்த்தா சில பேரும் ரொம்ப கிரியேட்டிவிட்டியா இருந்தாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. That is நம்ம வந்து சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்மள நாம சேஞ்ச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பார்வதி, that is creativity. இப்போ பத்ரிஜி பாத்தீங்கன்னா வில் பவரோட ரொம்ப கிரியேட்டிவிட்டியா pyramid spiritual society, that is இத்தனை பிரமிட்ஸ், இத்தனை தியான மையங்கள், மாஸ்டர்ஸ், தியான மகா யஜ்ஞங்கள், யாகங்கள் எத்தனையோ உருவாக்கிட்டாரு. That is அந்த பார்வதி சக்தி அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுது எப்பொழுது இந்த பார்வதி எனர்ஜிஸோட இருக்கிறோமோ நம்ம கிரியேட் பண்ற பண்ற அனைத்தும் நடக்க ஆரம்பிச்சிரும். சிருஷ்டில அனைத்தும் நமக்காக ரெடியா இருக்கும். நம்ம வந்து இந்த பிடிவாதம் என்பதை விட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஆனந்தம், ஆரோக்கியம் அனைத்தும் ஈஸியா வருது. ரெண்டு சங்கல்ப சக்தி பெருகுகிறது. இங்கே அனைத்தும் வாழ்க்கைக்குள் வராமே செய்யறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடிவாதம், அவற்றை விட்டுடணும். என்று நமக்கு வர அந்த பவர்ஸ் எது இருக்குதோ Excuse me masters, அந்த பவர்ஸ் எது இருக்குதோ அவற்றை மிஸ்யூஸ் பண்ணிக்க கூடாது. That is அனைத்து பவர்ஸ் கிரியேட்டிவிட்டியா கன்வெர்ட் பண்ணணும், மக்களுடைய நன்மைக்காக உதவி செய்யணும். அப்படி இதை யூஸ் பண்ணிக்கணுமே தவிர நம்ம வந்து மிஸ்யூஸ் செல்ஃப்காக பண்ணிக்க கூடாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த தியானத்தால இந்த குவாலிட்டிஸ் வந்து நிறையவே பெருகுகிறது. Okay friends.